உடன்குடி கோயிலுக்கு போயிட்டு வந்து கரெக்டாக வெயிட் லாஸ் நம்ம தொடங்கும் போது அறுபத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தஞ்சு இருந்தேன். இப்போது இன்றைக்கி வெயிட் பார்க்கலாம். இன்றைக்கி எவ்வளோனா அறுபத்தி ஒன்று புள்ளி அறுபது இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நாள்லேயே ஒரு ஒன் கேஜி கட்ட கம்மியாக இருக்குது. எல்லாருக்குமே இப்படி கம்மியாகும்னு சொல்ல முடியாது. நான் வந்து ஆல்ரெடி கம்மி பண்ணதுனால எனக்கு இப்போ சீக்கிரம் கம்மியாகுது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நீங்களும் வந்து ஒரு ஒன் வீக் டூ வீக் வந்து கொஞ்சம் வெயிட்டை பார்க்காம அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் கண்டிப்பாக கம்மியாக இருக்கும். கேலரி கம்மி பண்ணி சாப்பிடும்போது கண்டிப்பாக நம்ம உடம்பு அதுக்கு தேவையான கேலரியை கண்டிப்பாக நம்ம ஃபேட்டில் இருந்து தான் எடுக்கும். அதனால் கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகியே தான் தீரும். கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணி ஒன் ஆர் டூ மந்த்தில் நல்ல வித்தியாசம் தெரியும். ஸோ கண்டிப்பாக வெயிட் லாஸை இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். வெயிட் லாஸ்ன்னு சொல்கிறத விட இந்த லைஃப் ஸ்டைலை இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போது ஒரு ஒன் மந்த் டூ மந்த்துக்கு முன்னாடி வெயிட் லாஸ் தொடங்கினவங்க எனக்கு தெரிஞ்ச அவங்கெல்லாம் டென் கேஜி வரைக்குமே கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த நிமிஷத்துலேருந்தே நல்ல ஃபுட் எடுக்க ஆரம்பிச்சிருங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஆப்பம். எல்லாரும் பண்ணக்கூடிய தப்பை தான் நான் அன்றைக்கி பண்ணினேன். ஏன்னா ஆப்பம் வந்து நமக்கு கார்போஹைட்ரேட், அதே மாதிரி அதுக்கு நான் அன்றைக்கி வைக்க போகிற தேங்காய் பாலும் ஃப ஃபுல்லி ஃபேட் தான். அதில் சேர்க்கக்கூடிய சுகரும் கார்போஹைட்ரேட் அப்படிங்கும்போது நமக்கு முக்கியமான தேவையான ப்ரோட்டீனும் நார்ச்சத்தும் கிடைக்கவே கிடைக்காது. இதுவே ஆப்பத்துக்கு சாம்பார் வச்சு சாப்பிட்டா அது செமையான ஃபுட், ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. என்னோடய ஹஸ்பண்ட் ரொம்ப நாளாக தேங்காய் பால் ஆப்பம் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால நான் அன்றைக்கி வச்சேன். ஸோ எனக்கு சீனி போடாத தேங்காய் பால் தான் ஊற்றி சாப்பிட்டேன். ஆனால் என்னால் சாப்பிடவே முடியல. அதுக்கப்புறம் அகைன் கொஞ்சம் சீனி சேர்த்து தான் சாப்பிட்டேன். அதில் எந்த விதமான ப்ரோட்டீனும் இல்லை அப்படிங்கிறதுனால சீக்கிரம் பசிக்கும், ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட தோணுன்னு எனக்கு தெரியும். அதனால தான் இந்த பொரிக்கடலை வாங்கி வச்சுருந்தேன். பொரிக்கடலையில் வந்து ப்ரோட்டீன் இருக்கிறதுனால நமக்கு இது சாப்பிட்டா கண்டிப்பாக பசி கண்ட்ரோல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் புரதச்சத்தும் கிடைக்கும். அதனால் இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு நான் இந்த கடலை தான் எடுத்துக்கிட்டேன். மேக்ஸிமம் இந்த மாதிரி கார்போஹைட்ரேட்டும் ஃபேட்டும் அதிகமாக எடுக்கிறதுனால தான் நமக்கு உடம்பு வந்து குண்டாகுது. மேக்ஸிமம் ஆப்பம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சாம்பார் இல்லைன்னா கடலை குழம்பு ஏதாவது எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சொன்ன மாதிரியே சாப்பிட்டதுக்கப்புறமா குட்டி குட்டி வேலையெல்லாம் செய்யுங்க. கொஞ்சம் பாத்திரம் தேய்க்கிறதோ இந்த மாதிரி நின்றுட்டு செய்கிற, அதாவது நம்ம உட்காந்துருக்கிறத விட நின்றுட்டு இருந்தோன்னா ஈஸியாக செரிமானம் ஆகும். ஸோ வந்து எப்போவுமே சாப்பிட்டதுக்கப்புறமா குட்டியாக நடக்கிற பழக்கம் வச்சுக்கோங்க. நான் எப்போவுமே காலையிலே மதிய சாப்பாடும் சேர்த்து ரெடி பண்ணிடுவேன் பசங்க ஸ்கூலுக்கு போகிறதுனால. ஆனால் இன்றைக்கி அவங்களுக்கு லீவ். ஸோ வந்து கொஞ்சம் அப்படி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா தான் மதிய சாப்பாடு ரெடி பண்ணேன். காலையில் தான் அந்தளவுக்கு ப்ரோட்டீனும் கிடைக்கல, நார்ச்சத்தும் கிடைக்கல. அதனால மதியம் எந்த காம்ப்ரமைஸும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோட்டீனுக்கு பருப்பு எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி நார்ச்சத்துக்கு வெள்ளரிக்காய், புடலங்காய் அந்த மாதிரி நிறைய காய்கறி எடுத்து கட் பண்ணி பருப்பு குழம்பு தான் வச்சு சாப்பிட்டோம். ஸ்கூல்லெல்லாம் மதிய உணவு சத்துணவுக்கு வந்து பருப்பு குழம்பு தான் வைப்பாங்க. அது ஏன் அப்போ எனக்கு புரியலை, இப்போ புரிஞ்சுது. முக்கியமான ப்ரோட்டீனும் நார்ச்சத்தும் இருக்கிறதுனால தான் இதை வந்து சத்துணவு அப்படின்ட்டு ஸ்கூல்லே கொடுத்துருக்காங்க.
அப்படியே இதுக்கு கூட்டுக்கு வந்து நிறையா உள்ளி தக்காளிலாம் போட்டு வசக்கி முட்டை போட்டு எடுத்துக்கிட்டேன். ஒரு நாளைக்கு ரெண்டு முட்டை தாராளமாக சாப்பிடலாம். அதாவது ஒயிட்டும் எல்லோவும் சேர்த்து. மற்றபடிக்கு நீங்கள் ஒயிட் வந்து எத்தனை வேணால் சாப்பிட்லாம். ஏன்னா ஒயிட்டில் கேலரி கம்மி, ஃபேட்டும் கம்மி. அதனால் ஒயிட் வந்து எத்தனை வேணாலும் சாப்பிட்லாம், பிரச்சனையே இல்லை. இன்றைக்கி என்னோடய மதிய சாப்பாடு இதுதான். எக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சாப்பாடு, அதுக்கப்புறம் காய்கறியெல்லாம் போட்ட குழம்பு. இதே நீங்கள் ஒரு தட்டு சாதம் போட்டு காய்கறியோ முட்டையோ எடுக்காமல் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பசிக்கும். ஆனால் இந்த மாதிரி எல்லா சத்தும் இருக்கிற மாதிரி சரிவிகித உணவு சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக பசிக்காது. பசி தாங்கிறதுக்கு சூப்பர் ஃபுட் இதுதான். நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா இது கூட இன்னும் கொஞ்சம் ப்ரோட்டீன் சேர்க்குறதுக்காக தயிர் சேர்த்துக்கிட்டேன். தயிரும் சாப்பாடில் எப்போவுமே எடுக்கிறது ரொம்பவே நல்லது. அப்புறம் ஈவினிங் சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் இடையில எந்த ஸ்நாக்ஸுமே எடுக்கலை. ஏன்னா நாங்கள் வந்து ஈவினிங் ஹோட்டல் போகிறதா பிளான். ஸோ இப்போ ஏன் எடுத்து எக்ஸ்ட்ரா கேலரி கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கவே இல்லை. அங்கே போயிட்டோம் தந்தூரி சிக்கன் எடுத்துக்கிட்டேன். சிக்கனில் நிறையா ப்ரோட்டீன் இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் அங்கே ஆயில் சேர்த்து தான் பண்ணுவாங்க. It's okay, எப்போவாவது ஒருக்கா சாப்பிட்றதுல பரவாயில்ல. ஸோ வந்து தந்தூரி சிக்கன் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக தான் ரைஸ் எடுத்துக்கிட்டேன். இத்தனோண்டு ரைஸ் எடுத்தால் பசிக்கும்ல, அதனால ஒரு எக்கும் ஆர்டர் பண்ணி அதுவும் சேர்த்து சாப்பிட்டேன். ஸோ எனக்கு வந்து இன்றைக்கி நல்லா ஃபுல்ஃபில்லாக தான் இருந்தது. கேலரி கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பரவாயில்ல. முன்னாடிலாம் ஒரு ரைஸ் ஃபுல்லாகவே சாப்பிடுவோம். இப்போ வந்து அதை கம்மி பண்ணிவிட்டு நம்ம வந்து சத்தானதை எடுக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கே போனாலும் அங்கே எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிற மெத்தட் தெரிஞ்சாலே போதும், நம்ம அப்படியே இதை ஃபாலோ பண்ணிக்கலாம்.